الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفي فرقانه الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال في موضع آخر: وإني مرسلة إليهم بهدية فناظرة بما يرجع المرسلون. فلما جاء سليمان قال أتمدونني بمال فما آتاني الله خير مما آتاكم بل أنتم بهديتكم تفرحون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم زدنا علما. எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றியும் புகழ்ந்தும் ஆரம்பிக்கின்றேன். இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள் முன்னால் ஹுத்பத்துல் மஸ்னூனாவிற்கு பிறகு சூரத்துன் நம்மளுடைய இரண்டு வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொதுவாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மற்றும் சபா நாட்டு ராணியாக இருந்த பல்கீஸ் என்ற அரசிக்கு மத்தியில் நடந்த சம்பவங்களை குறிப்பிடுவான். அந்த வகையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரண்டு வசனங்களில் இந்த இருவருக்கும் மத்தியில் நடந்த ஒரு நிகழ்வை அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது இந்த சம்பவங்கள் நிகழும். எப்படின்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பை பல்கீஸ் ராணி அவங்க மறுத்துருவாங்க, ஏற்க மறுத்துருவாங்க. இப்போ இதனால் என்ன ஆகும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் கவலையில் இருப்பாங்க. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எப்படியாச்சும் ஆனந்தப்படுத்திடணும், சந்தோஷப்படுத்தணுன்ற இந்த எண்ணத்துல இந்த சபா நாட்டு அரசியாக இருந்த பல்கீஸ் என்பவள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நபிக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அன்பளிப்புகளை கொடுப்பாங்க.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அதை திருப்பிடுவாங்க. என்ன சொல்லி திருப்புவாங்கன்னா, உங்களுடைய இந்த அன்பளிப்புக்காக வேண்டி நான் ஒன்றும் உங்ககிட்ட இந்த முன்வைக்கல கோரிக்கையை, மாறாக எதை கொண்டு நான் உங்களை வரவேற்கிறேனோ அழைக்கிறேனோ அதை நீங்க ஏத்துக்கிட்டாதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுவாங்க. அழகா சொல்லி அனுப்புவாங்க. பல் அன்தும் பி ஹதியத்திக்கும் தஃப்ரஹூன், உங்களுடைய இந்த பரிசுகளை நீங்களே வச்சு சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். அப்ப இந்த சம்பவங்கள் எடுத்துரைத்து என்னுடைய ஜும்மா உரைக்குள்ள போக விரும்புவேன் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு இந்த ஜும்மா உரையின் மூலமாக அன்பளிப்பு சம்பந்தமான ஒரு சில இஸ்லாமிய சட்டங்களை பத்தி தெரிஞ்சுக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். குறிப்பாக இந்த அன்பளிப்பு அப்படின்னாலே இந்த மேற்கூறிய வசனங்கள் நமக்கு சான்றா இருக்குது. காலங்காலமாக ஆதி காலத்திலிருந்து அன்பளிப்புகளை மக்கள் பரிமாறிக்கொள்வது ரொம்ப பழக்க வழக்கங்கள் இருந்த ஒன்னாக இருக்குது. எப்படி இருந்தாலும் ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கும் சரி, இல்ல ஒரு அரசர் இன்னொரு அரசருக்கு சரி, இல்ல ஒரு கூட்டம் இன்னொரு சமூகத்துக்கு சரி, அன்பளிப்புகளை தேவைக்கேற்ற மாதிரி பரிமாறிக்கொள்ளுவாங்க. இது மனிதர்களுடைய ஆதி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய பழக்கங்கள்ல ஒன்னா இருக்குது. ஸோ அதே தொடர்பாக இஸ்லாம் நமக்கு இந்த அன்பளிப்பு சம்பந்தமாக என்ன சொல்லி கொடுக்குது? இப்ப பொதுவாக உறவு முறைகளை மேம்படுத்தக்கூடிய வழிகள் இஸ்லாம் நமக்கு நிறைய சொல்லி கொடுத்திருக்கு. இந்தந்த விஷயங்கள் நீங்க பேணி நடக்கிறீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய இந்த உறவுகள் அழகாக மேம்படுத்தப்படும். அந்த வகையில நம்முடைய உறவுகள் இன்னும் அதிகமாக மென்மையாகணும், இன்னும் அதிகமாக செழித்து இருக்கணும், இன்னும் அழகாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி இஸ்லாம் எடுத்துரைத்த வழிகளில் ஒரு அழகான வழி அன்பளிப்பை பரிமாறிக்கொள்வது. நபியுடைய வார்த்தைகள் நமக்கு அழகான சான்றா இருக்கும். நபி சொல்லுவாங்க, தஹாத்தௌ தஹாபவ், நீங்க ஒருவருக்கொருவர் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளுங்கள். என்ன ஆகும் இதன் மூலமாக? உங்களுக்கு மத்தியில் உள்ள நேசம் அதிகரிக்கும். எப்படி சலாம் சொல்றதை கொண்டு நபி சொல்லி கொடுத்தாங்களோ, நீங்க சலாம் சொல்லிக்கொள்ளுங்க, இதனால உங்களுடைய நேசம் அதிகமாக சொன்னாங்களோ, அதே போல நம்ம உள்ளத்தில் உள்ள இருக்கிற அந்த அழுக்குகளை எடுத்துரையக்கூடிய விஷயமாக அன்பளிப்புகளும் இருக்குது. அன்பளிப்புகளை கொடுத்து வாங்க, வாங்கி வாருங்க, உங்களுக்கான சிறந்த முறையாக உறவுகளை மேம்படுத்தக்கூடிய அழகான முறையாக இது இருக்கும் சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் இல்லாம நபியுடைய அழகான பண்பாகவும் இது இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்புக்கு முன்பாக, நபியுடைய பிறப்புக்கு முன்னாடி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம நபியை பத்தி வேற வேதங்கள்ல சொல்லி இருக்கான்ல, தௌராத்திலையும் சரி இன்ஜில்லையும் சரி நம்ம நபியை பத்தி தான் சொல்லி இருக்கான். அப்படி நம்ம நபியை பத்தி சொல்லும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியுடைய ஒரு சில உயர்ந்த குணங்களை மட்டும் வச்சு சொல்லி காட்டுவான். இப்படிப்பட்ட குணம் கொண்ட ஒரு மனிதர் வர இருக்கிறாரு, இந்த சிறந்த குணத்தை எடுத்து சொல்லுவான், இந்த குணம் கொண்ட சிறந்த குணம் கொண்ட சிறந்த மனிதர் நபியாக வர இருக்கிறாங்க, எடுத்து உரைப்பான். அப்படி அல்லாஹ் நம்ம நபியை பற்றி நபி பிறப்பதற்கு முன்பாக முன் இறங்குன வேதங்கள் அல்லாஹ் சொல்லி கொடுத்த விஷயங்கள்ல நபியுடைய குணமாக அல்லாஹ் எடுத்து சொன்ன விஷயங்கள் எதுவுமே இருக்கு. சொல்லுவான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், வரக்கூடிய இந்த நபி அன்பளிப்பை ஏற்காம இருக்க மாட்டாங்க, அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டா அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க, ஏற்றுக்குவாங்க. இது சதக்கவாக கொடுக்கப்பட்டா மறுத்துருவாங்க.
நபியுடைய அடையாளமாக இருந்துச்சு. சதகாக்களை மறுத்து விடுவார்கள், அன்பளிப்புகளை ஏற்றுக்கொள்வார்கள். அப்ப அன்பளிப்புன்றது, இந்த பரிசுகளை பரிமாறிக்கின்றது, இது சாதாரண விஷயம் கிடையாது. எந்த அளவுக்கு சிறப்பான விஷயமாக இருக்க போய் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியுடைய பிறப்புக்கு முன்னாடியே முன் சென்ற விதங்கள் அல்லாஹ் எடுத்து காண்பிச்சான். இப்ப இங்க நபியுடைய குணங்களை பத்தி சொல்லும் பொழுதுதான் சொல்லி காண்பிக்கிறான், அன்பளிப்புகளை ஏற்றுக்கொள்வார்கள், சதக்காக்களை மறுத்து விடுவார்கள். இங்க இதையும் புரிஞ்சுக்கணும், அன்பளிப்புக்கும் சதக்காக்களுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் என்ன? இப்ப சதக்கா அப்படின்னா ஏழைகளுக்கு மட்டுமே கொடுக்கப்பட வேண்டிய ஒண்ணு. அன்பளிப்பு அப்படி கிடையாது. ஏழைக்கும் சரி, செல்வந்தருக்கும் சரி, அடிமைக்கும் சரி, சுதந்திர மனிதருக்கும் சரி, யாருக்கு வேணா அன்பளிப்புகளை கொடுக்கலாம். ஆனா சதக்கா தர்மம் வரும் பொழுது ஏழைகளை தவிர யாருக்கும் இது உரிமை கிடையாது. யாரும் இது சதக்காவுக்கான தகுதியான யாரும் கிடையாது. அப்ப அல்லாஹ் சொல்லி காண்பிச்ச நபியுடைய குணத்தை பத்தி, நபி சதக்காக்களை மறுத்துருவாங்க, அன்பளிப்புகளை ஏற்றுக்கொள்வார்கள். அப்ப அன்பளிப்புகள் சம்பந்தமாக நபி சொல்லியும் கொடுத்தாங்க, அன்பளிப்புகளை நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கவும் செய்யுங்க, மத்தவங்க கொடுத்து அதை வாங்கவும் செய்யுங்க, மறுத்துறாதீங்க. எந்த அளவுக்குன்னா ஹதீஸ் தெளிவாக இருக்கும். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்பலுல் ஹதியா, நபி அவர்கள் அன்பளிப்புகளை ஏற்றுக்கொள்வார்கள். வயுஸீபு அலைஹா, ஏற்று வாங்கிட்டு வாங்குகிறதோடு நிப்பாட்டிக்காம மக்களுக்கு கொடுக்கவும் செய்வாங்க. ஒரு பக்கம் வாங்குறது இருக்குன்னா மறுபக்கம் கொடுக்கவும் செய்யணும். நபி சொல்லி கொடுத்த ஒழுக்கத்துல எதுவுமே இருக்குதுன்னு கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அதே போல இது அன்பளிப்பு கொடுக்கிறோம், பரிசு பொருட்களை பரிமாறிக்கிறோம் பொழுது இதையும் புரிஞ்சுக்கணும். அடிப்படையாக எப்பவுமே விலை உயர்ந்த பொருட்களை தான் கொடுக்கணும்ன்றது கடமை கிடையாது. இப்ப இந்த அன்பளிப்பின் மூலமாக, இந்த பரிசுகளை பரிமாறிக்கொள்வதன் மூலமாக என்ன நோக்கம் இஸ்லாம் சொல்லி கொடுக்குதுன்னா, உங்களுக்கு மத்தியில் இந்த உறவுகள் மேம்படுத்தப்படணும், உங்க உறவுகள் செழிப்பாக இருக்கணும், உங்க நேசம் இன்னும் அதிகமாகணுமே தவிர விலை உயர்ந்த பொருட்களை தான் கொடுக்கணும், விலை தாழ்ந்தது கொடுக்கக்கூடாதுன்றது கிடையாது. எது நம்ம சக்திக்கு உட்பட்டு இருக்குதோ அதை கொடுக்கலாம். நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை இவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணுன்ற நோக்கத்தை கொடுக்கறது சரி கிடையாது. நபி சொல்லி கொடுத்தாங்க, எது நம்ம சக்திக்கு உள்ள இருக்குதோ அதை வாங்கி மக்களுக்கு கொடுங்க. ஏன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விஷயத்தை பார்க்கிறது கிடையாது, எந்த பொருளை பார்க்கிறது கிடையாது, எந்த நோக்கத்துக்காக பரிமாறப்படுது அல்லாஹ் பார்க்கிறான். அப்ப இந்த அன்பளிப்பில் பரிமாறிக்கொள்வதன் நோக்கமாக எது இருக்கணும் அப்படின்னா, நமக்கு மத்தியில் உள்ள அந்த நேசம் அதிகரிக்கணுமே தவிர மற்ற எந்த ஒரு பேருக்கும் புகழுக்கும் பெருமைக்கும் கண்டிப்பா இருக்கக்கூடாது. இதனாலதான் நபி சொல்லி கொடுத்தாங்க பெண்களுக்கு குறிப்பாக, யா நிசா அல் முஸ்லிமாத், ஆக பெண்களே, லா தஹ்கிரன்ன ஜாரத்துன் லிஜாரத்திஹா வலோ ஃபிர்சனஷா, அதாவது பரிமாறிக்கொள்ளும் இந்த விஷயத்துல உங்க அண்டை வீட்டுக்காருக்குள்ள இதை கொடுக்கலாமா அதை கொடுக்கலாமான்ற இந்த சந்தேகத்துல எதையுமே நீங்க கீழ்த்தரமாக பார்க்காதீங்க.
எதுவுமே நீங்க அலட்சியமாக பார்க்காதீங்க. எது உங்களால முடியுதோ கொடுங்க. வலவு ஃபிர்சனஷா, ஆட்டு குழம்பாக இருந்தாலும் கொடுங்க. இப்ப ஃபிர்சனஷாவுக்கு ரெண்டு விதமாக சொல்லுவாங்க, அர்த்தம் புரிவிப்பாங்க. ஒண்ணு குழம்பு சால்னான்னு சொல்லுவாங்க, அந்த குழம்பாக கொடுங்க. இல்லையா சதை துண்டுகள் கம்மியா இருக்கிற எலும்பு துண்டுகள் அதிகமா இருக்கிற பகுதியாச்சும் கொடுங்க. என்ன நோக்கம் இருக்கணும்? அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளணுமே தவிர இதை உயர்ந்த பொருளை கொடுக்கணுன்றது கடமை கிடையாது. இதுவும் சொல்லி கொடுத்தாங்க. யா அபாதர், அபூதர் சஹாபி பார்த்து சொன்னாங்க, அபாதரே ஃபஇதா தபக்த மர்கத்தன் ஃபஅக்திர் மாஹா, உங்க வீட்ல ஏதாச்சும் நீங்க குழம்பு சமைக்கிறீங்க, சால்னா செய்றீங்க அப்படின்னா ஃபஅக்திர் மாஹா, அதை தண்ணியை அதிகமாக ஊத்துக்குங்க. ஏன்? வ தஆஹத் ஜீரானக், இதன் மூலமாக நீங்க உங்க அண்டை வீட்டுக்காரர்களுக்கு கொடுக்க முடியும். அப்ப இன்னைக்கு மறக்கடிக்கப்பட்ட சுண்ணாக்கள் எதுவுமே இருக்குல்ல, அண்டை வீட்டுக்காரர்கள் கூட எதுவும் அதிகமா பகிர்ந்ததுக்கு அது கிடையாது. நபி சொல்லி கொடுத்தாங்க, நீங்க சால்னா வீட்டுல சமையல் சமைக்கும் பொழுது, குழம்பு சமைக்கும் செய்யும் பொழுது ஃபஅக்திர் மாஹா, தண்ணியை அதிகமாக ஊத்துங்க. தண்ணி அதிகமா ஊத்துனா டேஸ்ட் குறைஞ்சு போயிருமே, தரம் கம்மியாருமே என்ற இந்த விஷயம் தேவை கிடையாது. என்ன நோக்கமாக இருக்கணும்? நீங்க உறவுகளுக்கு கொடுக்கணும், அண்டை வீட்டாருக்கு கொடுக்கணுமே தவிர இந்த தரம் வாய்ந்ததுதான் கொடுக்கணும்ன்றது கடமை கிடையாது சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல அன்பளிப்பாக கொடுக்கும் பொழுது விலை உயர்ந்த பொருளை தான் கொடுக்கணுன்ற கடமை எப்பவுமே கிடையாது. மாறாக எது நமக்கு சக்திக்கு உட்பட்ட இருக்கோ அதை கொடுக்கலாம். அதே போல இதையும் கவனம் வச்சுக்கணும், எங்க கொடுக்கும் பொழுது எந்த விஷயத்தையும் கேவலமாக பார்க்க கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுதோ அதே விஷயம் தான் வாங்குறவங்களுக்கும். அன்பளிப்பை வாங்குறோம்ல, பிறர் கொடுப்பாங்க நமக்கு, வாங்கும் பொழுது எதையுமே கேவலமாக பார்க்க கூடாது. எந்த விஷயத்தையும் இதையா கொடுப்பாங்க நமக்கு, வேற பொருளே கிடைக்கலையா கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி ஏளனமாக அலட்சியமாகவும் பார்க்க கூடாது. ஏன் நபி சொல்லி கொடுத்தாங்க, தலாசுன் லா துரத், மூன்று விஷயங்கள் நீங்க எப்பவுமே தட்டி கழிக்க கூடாது, மறுக்க கூடாது. மூணு விஷயங்கள் கொடுக்கப்பட்டா நீங்க எப்பொழுதும் மறுக்க கூடாது. அதுல முதலாவது சொன்னாங்க அல் வசாயித், தலையணைகள். இப்ப தலகாணி இருக்குல்ல, நாம தூங்குறோம், அந்த தலகாணி அர்த்தம் கிடையாது. பொதுவாக அரேபியர்களுடைய பழக்கம் எப்படி இருக்கும்னா, உறவுகள் யாராச்சும் வரும் பொழுது, விருந்தாளி வரும் பொழுது கீழே ஒரு கார்பெட்ல உட்கார வைப்பாங்க. உட்கார்ந்துட்டு அவங்க நிம்மதியா இருக்கிறதுக்கு சைட்ல சாயறதுக்கு தலையணை கொடுப்பாங்க ஒண்ணு. அந்த தலையணையை நபி சொல்லுவாங்க அல் வசாயித். இப்ப நீங்க ஒரு வீட்டுல உறவினராக போறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க நிம்மதி பெறும் விதமாக உங்க தலையணை கொடுக்கப்படுதுன்னா மறுக்காதீங்க, இந்த தலையணை நீங்க வாங்கிக் கொள்ளுங்கள் சொல்லி கொடுத்தாங்க. இரண்டாவது சொன்னாங்க அத்துஹன், நறுமணம் கொடுக்கும் பொழுது மறுக்காதீங்க. நறுமணம் கொடுப்பு ரெண்டு விதமாக கொடுக்கலாம். ஒண்ணு ஃபுல் பாட்டிலையும் கொடுக்கலாம், இல்ல ஒரு வாட்டி பூசிக்க கொடுக்கலாம். அப்ப இதை நீங்க மறுக்காதீங்க. ஒரு வாட்டி பூசிக்க ஏன் கொடுக்கணும், ஃபுல் பாட்டில கொடுங்க வச்சுக்கிறேன், இப்படி கிடையாது. நபி சொன்னாங்க, நம்முடைய நோக்கம் என்னவா இருக்கணும், இதன் மூலமாக நம்முடைய அன்பும் பாசம் மலர வேண்டுமே தவிர இதுதான் கொடுக்கணும்ன்றது இங்க நியதி கிடையாது. அப்ப கொடுக்கும் பொழுதும் சரி, நம்ம அதிகமான விஷயத்தை கொடுக்கவும் கூடாது. அண்ட் வாங்கும் பொழுதும் சரி, இதை யா கொடுப்பாங்கன்னு சொல்லி ஏளனமாக கருதவும் கூடாது. மூணாவதா சொல்லி கொடுத்தாங்க அல்லபன், பாலை கொடுக்கப்பட்டா நீங்க பாலையும் மறுக்காதீங்க. இது எதனால சொல்லப்பட்ட சம்பவம் அப்படின்னா, நபியுடைய காலம் என்பது பஞ்சம் நிறைந்த காலமா இருந்துச்சு, ரொம்ப ஏழ்மையான காலமா இருந்துச்சு. அந்த சமயத்துல குடிக்கவும் சாப்பிடுவதுமே இருக்காது. அப்ப நபி பட்டினியா இருக்கிறதுக்காக வேண்டி சஹாபாக்கள் தேவைக்கேற்ற அளவு நபியுடைய வீட்டுக்கு அடிக்கடி பால் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப நபி சொன்னாங்க, உங்க வீட்டுக்கு பால் வந்தா கூட அதையும் மறுக்கு செய்யாதீங்க. ஒரு அன்பளிப்பா பால் கொடுக்கப்படுதுன்னா கூட மறுக்கு செய்யாதீங்க, இதையும் வாங்கிக் கொள்ளுங்கள். அப்ப இதன் மூலமாக புரிஞ்சுக்கணும், கொடுக்கும் பொழுதும் சரி வாங்கும் பொழுதும் சரி தரம் வாய்ந்த விலை மதிப்பு உள்ள விஷயத்தை தான் கொடுக்கணும்ன்றது கடமை கிடையாது. மாறாக நம்ம நேசம் பாசம் அதிகரிக்கக்கூடிய விஷயம் எதுவா இருக்கட்டும், எவ்வளவு கீழ்த்தரமான விஷயம்னு நாம் புரிஞ்சிக்க கூடாது. எவ்வளவு மதிப்பு மிக்க விஷயமா இல்லைனாலும் எந்த சின்ன விஷயமா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். இது நமக்கு நபி சொல்லி கொடுத்த விஷயங்கள்ல ஒண்ணு. ஹைர், இப்ப இந்த அன்பளிப்புகள் டாபிக்ல பேசும் பொழுது யாருக்கு கொடுக்கணும் முதல்ல? இப்ப நபி இதுக்கும் அழகா சொல்லி கொடுத்தாங்க. சஹாபிய பெண்மணி கேள்வி கேட்பாங்க, இன்னலி ஜாரைன் யா ரசூலல்லாஹ், எனக்கு ரெண்டு அண்டை வீட்டுக்காரர் இருக்கிறாங்க, வ இலா ஐஹிமா உஹுதி, ரெண்டு பேர்ல யாருக்கு நான் அன்பளிப்பை கொடுக்கிறது? இப்ப நபி சொன்னாங்க, இலா அக்ரபி மின் கிபாபா, ரெண்டு பேர்ல யார் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறாங்களோ, வாசல் ரீதியாக யார் நெருக்கமாக இருக்கா அவங்களுக்கு கொடுங்க. இப்ப அண்டை வீட்டுக்காரா இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு சைடுல இருக்கிறாங்க, யார் வீடு நம்ம வீட்டுக்கு நெருக்கமா இருக்கோ அவங்களுக்கு கொடுக்கணும். உறவுகளாக இருக்கிறாங்களா, உறவு முறைகள்ல யார் நமக்கு நெருக்கமா இருக்காங்களோ அவங்களுக்கு முதல்ல கொடுக்கணும். நண்பர்களா இருக்கிறாங்களா, யார் நம்ம நண்பர்கள் அதிக நெருக்கத்திற்கு அவங்களுக்கு கொடுக்கணும். நபி சொன்னாங்க, உங்களுக்கு யார் நெருக்கமாக இருப்பாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த ஏன் புரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லிக் கொடுக்கும் பொழுது அழகா எதுவும் சொல்லி கொடுத்தாங்க. அன்பளிப்பு நீங்க கொடுக்கும் பொழுது, குறிப்பாக பெற்றோர்களுக்கு அன்பு, பிள்ளைகளுக்கு அன்பளிப்பாக கொடுக்கும் பொழுது எந்த ஒரு ஓர வஞ்சத்தினம் இல்லாம கொடுக்கணும், பாரபட்சம் பார்க்காம கொடுக்கணும். இப்ப பொதுவா நடக்குது இல்ல, பெண் பிள்ளை கொடுப்பாங்க பெற்றோர்கள், ஆண் பிள்ளை கொடுக்க மாட்டாங்க. இல்ல ஆண் பிள்ளை கொடுப்பாங்க, பெண் பிள்ளை கொடுக்க மாட்டாங்க. சின்னவர் கொடுப்பாங்க, பெரியவர் கொடுக்க மாட்டாங்க. பெரியவர் கொடுப்பாங்க, சிறுவர் கொடுக்க மாட்டாங்க. இல்ல ஒருத்தருக்கு விலை அதிகமான பொருளை கொடுப்பாங்க, இன்னொருத்தவங்க விலை கம்மியான பொருளை கொடுப்பாங்க. இப்ப நபி சொல்லி கொடுத்தாங்க, இந்த விஷயம் சரி கிடையாது. குறிப்பாக பெற்றோர்களுக்கு தன் பிள்ளைகளுக்கு நீங்க அன்பளிப்புகளை பரிமாறும் பொழுது, கொடுக்கும் பொழுது நீதமாக நடந்துக்கணும். அழகான சம்பவம் இருக்குல்ல நமக்கு இது சம்பந்தமாக. நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, எனக்கு எங்க அப்பா ஒரு விஷயத்த, ஒரு பொருள் அன்பளிப்பாக கொடுத்தாங்க. அப்ப எங்க அம்மா சொன்னாங்க, நபியை நீங்க சாட்சியா அமைச்சிட்டு வாங்க, பையனுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்குறீங்க, நபியை சாட்சியா வச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதே போல அப்பா என்ன பண்ணாரு, நபி கிட்ட போனாங்க, நபி கிட்ட சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களை சாட்சியா வச்சு நான் சொல்றேன், நான் என்னுடைய பையனுக்கு இந்த பொருள் அன்பளிப்பாக கொடுத்தேன். கவனிக்கணும் நல்லா. நபி கேட்டாங்க, இதே மாதிரியான பொருட்கள் மற்ற பிள்ளைகளுக்கும் கொடுத்தீங்களா?
நபி கேட்டாங்க, மத்த பிள்ளைகளுக்கும் கொடுத்தீங்களான்னு கேட்டு நிப்பாட்டல, இதே மாதிரியான பொருட்களை மத்த பிள்ளைகளுக்கும் கொடுத்தீங்களா? அதுக்கு அந்த நபர் சொன்னாங்க, இல்ல ரசூலல்லாஹ், நான் என்னோட இந்த பிள்ளைக்கு மட்டும்தான் கொடுத்தேன். அப்ப நபி அழகா சொல்லி கொடுத்தாங்க, நீங்க கொடுக்குறீங்களா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுங்க, இல்லையா திரும்பி பெற்றுக் கொள்ளுங்கள். பொதுவாக சட்டம் என்ன சொல்லி கொடுக்குறது நமக்கு இஸ்லாம், ஒரு அன்பளிப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா திரும்ப பெறக்கூடாது, திரும்ப பெறக்கூடாது. எந்த அளவுக்கு இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லுதுன்னா, அன்பளிப்பை திரும்ப பெறவங்க எந்த அளவுக்கு சமம் அப்படின்னா, தான் எடுத்த வாந்தியை தானே சாப்பிட்டவங்க சமம். அல் ஆயிது ஃபி ஹிபத்திஹி கல் ஆயிதி கைஹி. அன்பளிப்பை கொடுத்து திரும்ப பெற்றுக் கொள்வார்கள் எப்படிப்பட்ட நபர்கள் என்றால், தான் எடுத்த வாந்தியை தானே உன் திரும்ப சாப்பிடக்கூடியவர்கள் சமம் சொல்லி கொடுத்தாங்க. இதுவும் சொல்லி கொடுத்தாங்க மறு ஹதீஸ்ல, அன்பளிப்பை திரும்ப பெறக்கூடிய குணம் எப்படிப்பட்ட குணம்னா, ஒரு நாயை போன்றது. கல் கல்ப், நாயை போன்ற. எப்படிப்பட்ட நாய், எப்படிப்பட்ட நாய் அது? வாந்தி எடுக்கும், தான் எடுத்த வாந்தியை தானே சாப்பிட்டுக் கொள்ளும். இப்படிப்பட்ட நாயை போன்ற குணம் கொண்டவர் தான் இவரது. யாருது? அன்பளிப்பை கொடுத்து திரும்ப பெறவங்க. ஆனா இஸ்லாம் இங்கே ஒரு இடத்துல மட்டும் விதிவிலக்காக நிர்ணயிக்கிறது. யாரு? பெற்றோர்கள். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சரியான முறையில நீதமான முறையில் அன்பளிப்பை கொடுக்கணும். அப்படி கொடுக்க முடியல அப்படின்னா கொடுத்த அன்பளிப்பை திரும்ப வாங்கிக்கலாம். பெற்றோர்களை தவிர யாருக்குமே இந்த அனுமதி கிடையாது. அன்பளிப்பை கொடுத்த பிறகு திரும்ப பெறதுக்கான அனுமதி யாருக்கும் கிடையாது. அதே போல இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற வகையில பொதுவாக இந்த அன்பளிப்பு சம்பந்தமான ஒரு சில ஒழுக்கங்கள்னு பார்க்கும் பொழுது, ஒண்ணு, எதிர்பார்த்து கொடுக்க கூடாது. இப்ப நான் இன்னைக்கு உங்களுக்கு இதை கொடுக்குறேன் அப்படின்னா நாளைக்கு இதை விட சிறந்த நீங்க கொடுக்கணும். இன்னைக்கு நிக்காவுடைய தலைப்புகள்ல மொய் கொடுப்பாங்கல்ல, இப்ப எப்படிப்பட்ட இதுவாயிருச்சு, நான் இன்னைக்கு உங்க வீட்டு நிக்கால 1000 ரூபாய் ஒண்ணு மொய் வைக்கிறேன்னா எனக்கு எண்ணம் என்னவா இருக்குது, என் வீட்டு நிக்கால நீங்க 2000 மொய் வைக்கணும். எதிர்பார்த்து கொடுக்கப்படக்கூடிய இந்த விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வட்டின்னு சொல்லி காண்பிக்கிறான். உதாரணத்துக்கு மக்காவுடைய ஆரம்ப கட்டத்துல வட்டி இன்னும் ஹராமாக்கப்படல. அந்த சமயத்தில் அல்லாஹ் இறக்குன வசனம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வமா ஆதைதும் மிர் ரிபா லியர்பு ஃபி அம்வாலின் நாஸ். மக்கள் மத்தியில மக்களுடைய செல்வங்கள்ல அதிகரிச்சு உங்களுக்கு வரணும்னு நியத்துல கொடுக்குறீங்கல்ல, இதுதான் உங்களுக்கு வட்டி அமையும்னு சொன்னான். இந்த வசனத்துடைய விளக்கத்துல முஃபஸிரீன்கள் சொல்லுவாங்க, இங்க ரிபா வட்டின்றது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்பார்த்து கொடுக்கப்படுகின்ற அன்பளிப்பை சொல்லி காட்டுறான். நான் இதை கொடுக்கிறேன், எந்த நியத்துல கொடுக்கிறேன், திரும்ப எனக்கு இது பன்மடங்காக அதிகமாக வரணும். உங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல 1000 ரூபாய் கொடுக்கிறேன், நாளைக்கு என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு 2000 திரும்பி வரணும். அதிகரித்து எதிர்பார்க்கிறோம்ல, இதை இஸ்லாம் சொல்லுது. எதிர்பார்த்து கொடுக்கப்படக்கூடிய இந்த ஹதியாக்கள், இந்த அன்பளிப்புகள் இஸ்லாம் நமக்கு தடுக்குது, தடை செய்யுது. இதையும் புரிஞ்சிக்கணும். அதே போல பொதுவான கொஸ்டின் தான் இது. என்னன்னா, ஏழைகளுக்கு தர்மமாக கொடுப்பாங்க, அந்த பொருளை இருக்கப்பட்டவருக்கு அந்த ஏழை ஹதியமாக கொடுக்கலாமா?
ஆனா இது பொதுவாக பார்க்கும் பொழுது நமக்கு ஒருத்தர் அன்பளிப்பாக கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அன்பளிப்பை வேறொருத்தருக்கு கொடுக்காம இருக்கிறது சிறந்த குணம், நல்ல குணம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இஸ்லாம் விஷயத்துல பார்க்கும் பொழுது இதனுடைய உண்மையான இஸ்லாமிய ஃபத்வா என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு ஏழைக்கு தர்மமாக கொடுக்கப்பட்ட பொருள் இருக்கப்பட்டவருக்கு அந்த ஏழை ஹதியாவாக கொடுக்கலாம். இது எங்க இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வாட்டி வீட்டுக்கு வருவாங்க. வரும் பொழுது வீட்டுல மனைவிமார்கள் சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க. நபி கேட்பாங்க, என்ன சமைக்கிறீங்க? அதுக்கு பதில் வரும், நாங்க இறைச்சி கறி சமைச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க வந்துச்சு கறி? சொல்லுவாங்க, பரீரான்ற ஒருத்தருக்கு சதக்காவாக கொடுக்கப்பட்டது நமக்கு கொடுத்தாங்க. பரீரா யாரு? நபியினால் விடுதலை செய்யப்பட்ட ஒரு அடிமை. அவங்க இல்லாதவங்க, ஏழை. அவங்களுக்கு சதக்காவாக தர்மமாக கொடுக்கப்பட்டதை அந்த பரீரான்றவங்க நபியுடைய வீட்டுக்கு ஹதியாவாக அனுப்புனாங்க, அன்பளிப்பா அனுப்புனாங்க. நபி என்ன சொன்னாங்க? கொண்டு வாங்க சாப்பிடலாம். இதுவும் சொன்னாங்க, ஹுவ இந்த இறைச்சின்றது லஹா சதகா, அவங்களுக்கு தான் சதக்காவா இருக்குது, வலனா ஹதியா, நமக்கு ஹதியாவாக மாறிடும். அப்ப இது எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம காலத்துல அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச ஒரு ஏழை இருப்பாங்க, அவங்களுக்கு கண்டிப்பா ஜகாத்து காசு மட்டும் தான் வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு, ஜகாத்தை வாங்கி தான் சமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க நம்மள வீட்டுக்கு அழைக்கிறாங்க, சும்மா அழைக்கிறாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறோம். அவங்க அவங்க பணத்தை செலவு பண்ணி டீ காஃபி இல்ல சாப்பாடு அரேஞ்ச் பண்றாங்க அப்படின்னா நம்ம நல்லபடியா தெரியும் இவங்க வீட்டுல ஜக்காத்துடைய பணம் மட்டும் தான் இருக்குது, ஜக்காத்து பணம் இல்லாம வேற எதுவும் செலவு செய்ய மாட்டாங்க. அப்ப என்ன புரிஞ்சுக்க கூடாது, நாம அவங்க வீட்டுக்கு போனா அவங்களுடைய ஜக்காத்து பணத்தை சாப்பிடுறோம்னு கிடையாது. அவங்களுக்கு ஜக்காத்து அது, அவங்களுக்கு சதக்கா அது, நமக்கு அது ஜக்காத்தாக வராது, நமக்கு ஹதியாவாக மாறும். நபியுடைய இந்த ஹதீஸ் நமக்கு சான்றா இருக்குது. ஒரு ஏழைக்கு கொடுக்கப்பட்ட சதக்கா அந்த ஏழை இருக்கப்பட்டவருக்கு ஹதியாவாக கொடுக்கலாம். இது ஒண்ணு. அண்ட் இதையும் புரிஞ்சுக்கணும், ஹதியாவாக கொடுக்கப்பட்ட அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட அந்த விஷயத்தை வேறு ஒருத்தவங்களுக்கு நாம அதே பொருள் அன்பளிப்பாக கொடுக்கலாம். இப்ப இதையும் அழகா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நபியுடைய சம்பவம் ஒண்ணு இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபிய பெண்மணி வந்து நபி கிட்ட கொடுப்பாங்க, நான் யா ரசூலுல்லாஹ், நான் கையால நெய்ந்த போர்வை இது, நீங்க போட்டுட்டு வாங்க, பார்க்கணும் ஆசையா இருக்கு. இப்ப நபி உள்ள போவாங்க, போர்வையை மாத்திட்டு அந்த போர்வையை போட்டுட்டு வருவாங்க. நபிக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்ப நபி வந்த உடனே அதே சபையில் இருக்கிற வேறொரு சஹாபி கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு இந்த போர்வையை ஹதியாவாக கொடுத்துருங்க. நபியுடைய வாழ்க்கையில எப்பவுமே இல்லைன்ற வார்த்தை கிடையாது. இப்ப சஹாபி கேட்ட உடனே நபி என்ன பண்ணாங்க, கலடி கொடுத்துட்டாங்க. மத்த சஹாபாக்களுக்கு கோவம் வருது. இப்பதான் ஒரு சஹாபிய பெண்மணி நபிக்கு அன்பளிப்பு ஆசையா கொடுத்தாங்க, நபிக்கு பிடிச்சும் இருந்துச்சு, நபிக்கு அழகாகவும் இருந்துச்சு, இதே போர்வை இவர் உடனே கேட்டுட்டாரு. எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த சஹாபி கிட்ட எல்லாம் கேட்கிறாங்க. அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் கேட்ட நோக்கம் தப்பாக கிடையாது. என்ன ஆசையா இருந்துச்சுன்னா, நான் இறந்த பிறகு நபிக்கு பிடிச்ச போர்வை எனக்கு கஃனாக இருக்க நான் விரும்பினேன்.
அதுக்கு நபிக்கு பிடிச்ச போர்வை இதுன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த போர்வையை நான் எனக்காக எடுத்துக்கிட்டேன், இது எனக்காக நான் பயன்படுத்திக்க கேட்கல, நான் இறந்த பிறகு எனக்கு கஃனாக இந்த நபிக்கு பிடிச்ச இந்த போர்வை இருக்கணும் விரும்பினேன். இதே போல ஆச்சு. அந்த சஹாபி இறந்தாங்க. இறந்த பிறகு கபரை தஃபன் செய்யும் பொழுது இதே போர்வையை கஃனாக இடப்பட்டு தஃபன் செய்யப்பட்டாங்க. அப்ப அன்பளிப்பாக வந்த பொருட்களை அன்பளிப்பாக திருப்பவும் கொடுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அதே போல இங்க நம்ம காலத்துக்கு தேவையான விஷயம் அப்படின்னா, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கலாமா, இல்ல அவங்க கொடுக்கிற அன்பளிப்பு வாங்கிக்கலாமா? இது ரெண்டுமே இஸ்லாம் அனுமதி கொடுக்குது. முதல்ல முஸ்லிம் அல்லாதவர்கள் நமக்கு அன்பளிப்பாக கொடுக்கறத வாங்கிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு ஹலால்னு தெரியும் வாங்கிக்கலாம். எப்படின்னா, மிஸ்ருடைய மன்னன் இருந்தாங்க அப்ப, முகௌகஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்கள. அந்த மிஸ்ருடைய மன்னன் நபிக்கு 3 அன்பளிப்புகளை கொடுத்தாங்க. ஒண்ணு அந்த கோவேரி கழுதையை கொடுத்தாங்க. இன்னும் 2 பேர் அடிமை பெண்களை கொடுத்தாங்க. மாரியா கிபிச்சியா, சீரின்னு சொல்லப்படக்கூடிய 2 பெண்கள் அடிமையாக கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, சீரின் அப்படின்றவங்களை ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்துட்டாங்க. அப்ப இங்க முதல்ல கொடுக்கப்பட்ட 3 அன்பளிப்புகளையும் முஸ்லிம் அல்லாதவர்கிட்ட நபி வாங்கிக்கிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. வாங்கிட்டு தானும் பயன்படுத்தினாங்க. மாரியா கிப்தியா நபியுடைய அடிமை பெண்ணாக இருந்தாங்க. இப்ராஹிம் தெரியும், நபியுடைய மகன் இப்ராஹிம் இருக்கிறாங்கல்ல, இப்ராஹிமுடைய தாயார் மாரியா கிப்தியா. அந்த இப்ராஹிம் தான் 18 மாதங்கள்ல வஃபாத்தாராங்க. அப்ப நபி தனக்கு வந்த அன்பளிப்பை முஸ்லிம் அல்லாத கிட்ட இருந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் அந்த கோவேரி கழுதை நபி பயன்படுத்துற வாகனமாக இருந்துச்சு. அந்த மறுபக்கம் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அன்பளிப்பை கொடுக்கவும் செய்யலாம். இது நமக்கு எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வாட்டி மார்க்கெட்டுக்கு போவாங்க. அப்ப அழகான ஆடையை பார்ப்பாங்க, பட்டால் செய்யப்பட்ட ஆடை இருக்கும். நபிக்கு அழகா இருக்குன்னு வாங்கிடுவாங்க. நபிக்கு அன்பளிப்பாக கொடுப்பாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நபி சொல்லுவாங்க, மறுமையை விரும்புறவங்களுக்கு இந்த ஆடை சரி கிடையாது, ஏன்னா பட்டால் செய்யப்பட்டிருக்கும். நபியை விரும்புறவங்களுக்கு இந்த ஆடை சரி கிடையாது அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு திருப்பி கொடுத்துருவாங்க. உமர் சொல்லுவாங்க, நபி நீங்க தானே சொன்னீங்க மறுமையை விரும்புறவங்களுக்கு இந்த ஆடை சரி கிடையாதுன்ட்டு, எனக்கே கொடுக்குறீங்களா, என்ன பண்றது வச்சுக்கிட்டு? நபி சொன்னாங்க, நீங்க போட்டுக்கிறதுக்காக வேண்டி கொடுக்கல உமரே, எங்க இருந்து வாங்குனீங்களோ அங்க கொடுத்து காசாக்கிக்கிங்க, அப்படி இல்லையா வேற யாருக்கு தேவையா இருக்கோ அவங்களுக்கு கொடுத்துருங்க. அப்ப என்ன பண்ணாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, தன்னுடைய மக்கால வசிக்கிற தன்னுடைய முஸ்லிம் அல்லாத உறவுக்கு அன்பளிப்பாக கொடுத்தாங்க. மக்கால இருக்கிற முஸ்லிம் அல்லாத உறவினருக்கு அன்பளிப்பாக கொடுத்தாங்க. இது ஒரு ஆதாரமா இருக்குது. அப்படின்னா ஒரு பக்கம் ஒரு சஹாபி வருவாங்க, அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா. அவங்க வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுல நல்ல சமையல் சமைக்கப்பட்டு இருக்கும். உடனே கேட்பாங்க, ஹதைத்தும் லி ஜாரினா யஹூதி, நம்முடைய அண்டை வீட்டுல இருக்கிற யஹூதிக்கு அன்பளிப்பாக கொடுத்தீங்களா இல்லையா?
அப்ப இங்க இதுவும் நமக்கு உணர்த்தது, கொடுக்கப்படுறவங்க வாங்குறவங்க நமக்கு கொடுக்கிறவங்க முஸ்லிம் அல்லாதா இருந்தாலும் சரி, நாம கொடுக்கிறவங்க முஸ்லிம் இல்லைனாலும் சரி, அன்பளிப்புகளை வாங்கவும் செய்யலாம், கொடுக்கவும் செய்யலாம். என்ன ரீசன் இருக்கணும், நமக்கு அது ஹலாலாக இருக்கா இல்லையா இதை பார்த்துக்கணும். இதே போல பார்க்கும் பொழுது கடைசியா ஒரு சில இடங்கள்ல அன்பளிப்புகள் நமக்கு ஹராம் ஆயிரும். ஒரு சில இடங்கள்ல அன்பளிப்புகள் ஹராம் ஆயிரும், அங்க நம்ம கொடுக்க வாங்க கூடாது. எப்படி இடங்கள் அப்படின்னா, ஒருத்தவங்க கிட்ட நம்ம கடன் வாங்கியிருப்போம், கடன் கொடுத்திருப்போம், இல்ல கடன் வாங்கியிருப்போம். இப்ப யாருக்கிட்ட இருந்து கடன் வாங்குறோமோ இந்த கடன் வாங்கினவங்க கடன் கொடுத்தவங்களுக்கு ஹதியாவா எதுவும் கொடுக்க கூடாது. ஏன் கொடுக்க கூடாது? அப்படி கொடுக்கப்படக்கூடிய அந்த உபரியான விஷயம் தான் அந்த கடனுக்கான வட்டியாக அமைதுன்னு சொன்னாங்க. ஏன்னா வட்டியுடைய இலக்கணம் என்ன, என்ன பொருள் வட்டிக்கானது? குல்லு கர்தின் ஜர்ர நஃபன் ஃபஹுவ ரிபன். எந்த ஒரு கடன் நமக்கு பலனை கொடுக்குதோ, லாபத்தை கொடுக்குதோ, அது நமக்கு வட்டி. இங்க கடன் கொடுக்கப்படுது, கடன் கொடுத்த பிறகு கடன் வாங்கினவங்க நமக்கு அன்பளிப்பு ஏதாச்சும் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை மறுத்துடணும், அது நமக்கு ஹராம் ஆயிரும். ஏன்னா அது நமக்கு வட்டின்ற கான்செப்ட்ல வந்துரும். அப்ப இதனாலதான் பொதுவாக ஜக்காத் வசூல் பண்றாங்கல்ல, ஜக்காத் வசூல் பண்றவங்களுக்கு இஸ்லாம் பொதுவாக சொன்ன சட்டம் எது? ஜக்காத் வசூல் பண்றவங்க மக்கள் கிட்ட இருந்து ஹதியா வாங்குறது ஹராம். ஏன் ஹராம்? ஜக்காத் வசூல் பண்றது பெரிய வேலை, சரியான முறையில கணக்கெடுக்கணும், எதுவும் மாறக்கூடாது, எதுவும் மறைக்க கூடாது, கணக்கிட்டு சரியாக வாங்கணும். இதே ஜக்காத்து வாங்க போற வசூல் பண்ணக்கூடிய அவங்க மத்த மக்கள் கிட்ட இருந்து சதக்கா கபூல் பண்றாங்க அப்படின்னா அவங்க விஷயத்துல கொஞ்சம் கூடல் குறை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால இஸ்லாம் சொல்லுது, ஜக்காத் வசூல் பண்றவங்க ஹதியாக்கள் வாங்கக்கூடாது, இது அவங்க ஹராமானது. இதே போல தலைமையில் யார் இருக்கிறாங்களோ, யாரு பொறுப்புல இருக்கிறாங்களோ, தான் கீழுள்ள மக்கள் கிட்ட இருந்து ஹதியாக்கள் வாங்குறதையும் தவிர்க்கணும். இப்ப குறிப்பா ஒரு ஆசிரியரா இருக்கிறாங்க, ஒரு தலைவரா இருக்கிறாங்க, தன் தொண்டர்கிட்ட இருந்து தன்னுடைய மாணவர்கிட்ட இருந்து அன்பளிப்பு வாங்குறாங்க அப்படின்னா இதுவும் நிகழ வாய்ப்பு இருக்கு. அந்த நபருக்கு ஏதாச்சும் நீதமா நடந்துக்கணும் அப்படின்னா தான் பெற்ற அன்பளிப்பை கணக்காக கொண்டு இங்க ஏதாச்சும் தப்பு பண்ண வாய்ப்பு இருக்கு. ஒரு ஆசிரியரா இருக்கிறாரு, மாணவர்கிட்ட அதிகமான சதக்காக்கள் வாங்குறாங்க, ஹதியா வாங்குறாங்க. இப்ப அதே மாணவர் எக்ஸாம்ல கம்மியா மார்க் எடுக்கிறாங்க, ஹதியா வாங்குற நபரா நல்ல நபரா இருக்காரு, மார்க் அதிகமா கொடுக்கலாம். இந்த விஷயம் நிகழ வாய்ப்பு இருக்கின்றதுனால நபி இதுவும் சொல்லி கொடுத்தாங்க. பொதுவாக தலை பொறுப்புகள்ல யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஹதியாக்கள் வாங்குறது சரி கிடையாது. அப்ப பொதுவாக பார்க்கும் பொழுது இஸ்லாம் நமக்கு நம்முடைய உறவுகளை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய நிறைய வாய்ப்புகளை கொடுத்திருக்கு, நிறைய வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு, நிறைய வழிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. அந்த வழிகளை நல்ல முறையில் அணுகி இன்ஷா அல்லாஹ் நமக்கு மத்தியில் உள்ள உறவுகளை அதிகப்படுத்திக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஆக நபி சொல்லி கொடுத்த, இஸ்லாம் சொல்லி கொடுத்த, குறிப்பா இந்த அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளக்கூடிய இந்த விஷயத்தை நாம் மறந்துடாம அல்லாஹ்வுடைய நல்ல இந்த உறவை அதிகப்படுத்துறதுக்காக வேண்டி மறுபடியும் முயற்சி பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். நபி சொல்லி கொடுத்த இஸ்லாம் எடுத்துக்கூடிய அனைத்து வழிகள்லையும் நம்முடைய உறவுகளை செம்மைப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதற்கான பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அல்லாஹும்ம ஆமீன். அக்கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தம்ப் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.